மனுஷன் உடம்புல கோடிக்கணக்கான செல்ஸ் இருக்கு. எங்க எந்த இடத்துல பாதிப்பு இருந்தாலும் அவங்களோட நாடி துடிப்பை வச்சே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். தாத்தா, இது எல்லாத்தையும் நம்ம முன்னோர்களே சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல. உடம்புல வாதம், பித்தம், ஸ்லேத்துவம் இப்படி மூணு வகையான நாடி இருக்கு. எந்த நாடி மேலோங்கி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணா எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் குணப்படுத்திடலாம்.
ஓ, பிரமாதம்பா. இந்த காலத்து பிள்ளையா ஃபாரின்ல படிச்சவனா இருந்தாலும் எவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்க. உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குப்பா.
பாட்டி. ம் ஆ ஆ ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன பாருங்க, ஸ்மைல்.
மெதுவா.
அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ பண்ணி பாருங்க.
ஆ ஆ
எப்படி?
ஆ ஆ எனக்கு வலியே இல்லைங்க, சரியா போச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ம்.
அத்த, நிஜமாவே உங்களுக்கு சரியாயிடுச்சா?
ஆமாம்மா, பாரு என் கையை நான் எப்படி ஆட்டுறேன்னு பாரு. நேத்து கூட உங்ககிட்ட சொல்லும் போது இப்படியா இருந்துச்சு.
அதெல்லாம் சரிதான். ஆனா இப்படி உடனே சரியாயிடுமா என்ன?
இவன் என்ன பண்ணான்னு எனக்கே தெரியலம்மா. மேஜிக் மாதிரி இருக்குமா. நீ நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணும். ஏதோ வரம் கிடைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது என்ன பிரமாதம்!
ம்
இன்னும் மூணு நாளைக்கு பிசியோ பண்ணீங்கன்னா உடம்புல எந்த வலியும் இருக்காது, வேதனையும் இருக்காது.
ம்.
ஆனா என்ன பண்றது, நான் தான் அத்தை வீட்டுக்கு போயிடுவேனே.
அத்தை வீட்டுக்கா?
ஆ, என்ன பாட்டி அப்படி கேட்டீங்க?
எந்த அத்தைப்பா?
கோடீஸ்வரி அத்தை வீட்டுக்கு தான்.
எப்பா நல்ல வேலை, போய் தொலைடா சாமி. எங்கே இங்கேயே இருந்து குடைச்சல் கொடுப்பானோன்னு பயந்தே போயிட்டேன். பரவாயில்ல, அவனே கிளம்புறேன்னு சொல்லிட்டான்.
த்ரீ டேஸ் பண்ணா அத்தைக்கு கம்ப்ளீட்டா சரியாயிடுமா?
கண்டிப்பாங்க, அவங்க நார்மலா எல்லா வேலையும் பார்க்குற அளவுக்கு சரியாயிடும்.
ப்ளீஸ் பா, அப்ப மூணு நாள் இங்கேயே இரு. அவங்கள நல்லபடியா சரி பண்ணி கொடுத்துட்டே போப்பா.
ஆ அம்மா, என்னம்மா நீங்க? கிறிஷ் இப்பதான் இந்தியாக்கே வந்திருக்காரு. அவருக்கு எவ்வளோ வேலை இருக்கும், எவ்வளோ கமிட்மெண்ட்டோட வந்திருப்பாரு. அவரை போய் இங்க இருக்க சொல்றீங்க. என்ன கிறிஷ், நான் சொல்றது கரெக்டு தானே?
ஆ, நோ நோ நோ, அப்படிலாம் இல்லை. எனக்கு ஐஸ்வர்யாவும் மகாவும் தான் ரொம்ப ஸ்பெஷல். அவங்கள போய் நான் மிஸ் பண்ணுவேனா?